அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். பாஜகவின் தேசிய அமைப்பு செயலாளர் PL சந்தோஷ்னு சொல்லிட்டு ஒருத்தர் நேற்று சாவர்கர் குறித்து ஒரு நூல் ஒன்று வெளியிடுறாரு. அந்த நூல் வெளியிடும் போது என்ன சொல்றாருன்னா, உண்மைக்கு புறம்பான ஆதாரமற்ற தவறான தகவல்களை கூறியிருக்கிறார். அவர் பேசும்பொழுது சாவர்கரின் தியாகத்தால் லட்சக்கணக்கான இளைஞர்கள் ஈர்க்கப்பட்டு அவர் விடுதலை போராட்டத்துல இணைந்தார்கள்னு சொல்லிட்டு ஒரு தகவலை சொல்றாரு. இது கடைந்தெடுக்கப்பட்ட பொய் பிரச்சாரம். இந்த பொய் பிரச்சாரம் தொடக்க காலத்தில் விடுதலை போராட்டத்தில் ஜூலை 4ஆம் தேதி 1911 பங்கேற்றுவிட்டு கைது செய்யப்பட்டு அந்தமான் சிறையில் சாவர்கர் அடைக்கப்பட்டார். அடைக்கப்பட்ட 6 மாதத்திலிருந்து சாவர்கர் பிரிட்டிஷ்காரர்களுக்கு கடிதம் எழுத ஆரம்பித்து விட்டார். 11 மன்னிப்பு கடிதங்கள் 1911 1920 வரை சிறையிலிருந்து எழுதி தன்னை விடுவிக்குமாறு கேட்டிருக்கிறார். அந்தமான் சிறையில் இருந்த சாவர்கர் எழுதிய மன்னிப்பு கடிதத்தில், இனி விடுதலை போராட்டத்தில் பங்கேற்க மாட்டேன், பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களின் விருப்பத்திற்கு மாறாக எந்த நடவடிக்கைகளிலும் ஈடுபட மாட்டேன், முழு விசுவாசியாக நடந்து கொள்வேன், நான் செய்த குற்றத்தை மன்னித்து விடும்படி, அதாவது விடுதலை போராட்டத்தில் பங்கேற்றதை குற்றம் என்று கூறுகிறார். அந்த கடிதங்களில் பல முறை வலியுறுத்தி கூறியிருக்கிறார். இதற்கான ஆதாரங்கள் பொதுவெளியில் வெளியிடப்பட்டுள்ளன. இதனை எவருமே மறுக்க முடியாது. அதே போல மகாத்மா காந்தி படுகொலை செய்த நாதுராம் கோட்சேவுடன் நெருங்கிய நட்பு கொண்டிருந்தார் சாவர்கர். இந்து மகாசபையின் தலைவராக இருந்த சாவர்கர் நாதுராம் கோட்சே இந்துத்துவ கருத்துக்களை கூறி மூளை சலவை செய்தார். இத்தகைய நச்சு கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட நாதுராம் கோட்சே மகாத்மா காந்தியை படுகொலை செய்த வழக்கில் 7வது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டவர் தான் சாவர்கர் அவர்கள். ஆனால் முழுமையான நேரடி ஆதாரங்கள் இல்லை என்று கூறி சாவர்கர் விடுவிக்கப்பட்டார். அங்கும் மன்னிப்பு ஏதாவது கோரினாரா என்பது தெரியவில்லை. அத்தகைய சாவர்கர் படத்தை பாராளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் மகாத்மா காந்தியின் உருவப்படத்திற்கு நேர் எதிரில் திறந்து வைக்கக்கூடிய கொடிய மாபாதக செயலை செய்யக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு செய்திருக்கிறது என்று சொன்னால் இதை தேசபக்தி உள்ள எவராலும் மறக்கவோ மன்னிக்கவோ முடியாது. பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களின் கைப்பாவையாக செயல்பட்ட சாவர்கரை ஒரு விடுதலை போராட்ட வீரர் என்று அவதூறான செய்திகளை பாஜக கூறுவதை வரலாறு அறிந்த பொதுமக்கள் எவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. விடுதலை போராட்டத்தில் கடுகளவும் பங்கு வகிக்காத இந்து மகாசபை, RSS வழிவந்த ஜனசங்கம், பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் கடந்த 10 ஆண்டுகளாக ஒன்றியத்தில் ஆட்சி செய்து வருவது விடுதலை போராட்ட தியாகிகளுக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய அவமானமாகும். எனவே விடுதலை போராட்டத்தில் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களின் ஏஜென்டாக இருந்த சாவர்கர் மீது சுமத்தப்பட்ட களங்கத்தை பாஜகவால் ஒருபோதும் துடைக்க முடியாது என்பது நிதர்சனமான உண்மை. வாழ்க காங்கிரஸ், வெல்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி. நன்றி, ஜெய்ஹிந்த்.